எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற அமைப்புல இருந்த அந்த சனி பகவான் தற்போது 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ராகு மற்றும் குருவினுடைய ஆதிக்கங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? குறிப்பா 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு ராகு வர்றது நிச்சயமா வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த ஒரு சுக குறைவு, ஒரு பின்னடைவு, வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டுறது, வீடு விற்கிறது, ஸோ இது சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம 10ல கேதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்களை கொடுப்பார் இந்த கேது. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும். வேலை ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையில வேலை செய்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார் இந்த கேது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பணிச்சுமை மற்றும் உங்களுக்கு மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியான உடல் உழைப்பை போடுகின்ற வகையில சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீங்க என்னதான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த அங்கீகாரம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். சரிங்களா? இது போன்ற சில அமைப்புகளையும் கேது கொடுப்பார். ஆனா வேலை தேடுறவங்களுக்கும் சரி நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி பணி நிரந்தரம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணி நிரந்தரம் ஆகின்ற தன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எப்ப கொடுப்பார்? இந்த சனி பெயர்ச்சியினுடைய இரண்டாவது பகுதியில் தான் சனி கொடுப்பார். முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். 2026 ஜூன் மாசத்துக்கு பிறகுதான் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஸ்திரமான ஒரு நிலையான தன்மை அப்படின்றது உங்களோட வாழ்க்கையில வரும். காரணம், குரு ராசிக்கு பாக்கியத்துல உச்சம் பெற்று சனியை பார்ப்பார். அது ரொம்ப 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 நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம 5ல பொதுவா சனி இருக்கும்போது நல்ல ஒரு மெச்சூர்டா யோசிப்பீங்க. சரிங்களா? எந்த ஒரு காரியத்தையும் பாத்தீங்கன்னா எழுத்தோம் கவுத்தோம் செய்யாம எதையுமே அதாவது யோசிச்சு அதன் பிறகு அந்த காரியத்தை நீங்க தொடங்குவீங்க, செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்க நட்சத்திரநாதனே வந்து பாத்தீங்கன்னா சனிதான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில வாழ்க்கையில இருக்கின்ற கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். குறிப்பா சனியினுடைய பார்வை ராசியை விட்டு விலகிறதுனால சோம்பல் தனம் விலகும். கொஞ்சம் சுறுசுறுப்பா கொஞ்சம் ஆக்டிவா இருப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 8ல குரு இருக்கிறதுனாலையும் 5க்குள்ள சனி வர்றதுனாலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல, நம்ம உடம்புல ஏதோ சரியில்லாத இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பிரச்சனையை இருக்கிறதா நம்ப வைப்பார் இந்த சனி. அதனால நீங்க நல்லா தான் இருக்கீங்க, சந்தோஷமா தான் இருக்கீங்க, அதை பத்தி பெருசா கவலை கொள்ளாதீங்க. நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இருந்து தான் இருக்கும். சரிங்களா? அதனால நீங்க வந்து நிறைய பிரம்மை, அதாவது மாயை நிறைய வந்து மாயையின் மீது நம்பிக்கையை இந்த சனி வந்து உருவாக்கி கொடுப்பார். இல்லாத ஒன்றை இருக்கிறதை போல நம்ப வைக்கின்ற ஒரு தன்மையை 5ல் இருக்கக்கூடிய சனி கொடுப்பார். அதனால எதையுமே நம்பாதீங்க. சரிங்களா? எல்லாமே நல்லதுக்கு தான். சரிங்களா? எதையுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்ல அணுகுங்க. மனசையும் உடம்பையும் திடமாக வைத்துக் கொள்ளுங்க. குறிப்பா மனதை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம 8ல குரு அமர்ந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தை போல குடும்ப வாழ்க்கையை கண்டிப்பாக அமைத்து கொடுப்பார். அப்ப திருமண முயற்சிகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு. 7ஆம் இடத்தை விட்டு குரு பகவான் விலகி 8ல மறைவு பெற்றாலும் கூட தாராளமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? சனி பார்வை குடும்பஸ்தானத்துக்கு இருந்தா கூட குருவினுடைய பார்வைக்கு தான் வலிமை அதிகம் இந்த இடத்துல. ஏன்னா அவர் தான் குடும்பாதிபதி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது குடும்பஸ்தானம் வலுவா இருக்கிறனால நிச்சயமா வருமானமும் நல்லா இருக்கும். குறிப்பா மறைமுகமான வழியில வருமானம் அல்லது இரட்டை வருமானத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபேமிலி லைஃபும் நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது சரியாகும். திருமண வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி நன்றாகவே இருக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனியும் 8ல குரு மறையறதுனாலையும் அந்த படிப்புல கொஞ்சம் நாட்டம் அப்படின்றது குறையும். அதாவது இன்ட்ரெஸ்ட் குறையும். அது மட்டும் இல்லாம எதையுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற தன்மைகள் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட. ஒரு சோம்பல் தனம் அப்படின்றது கொஞ்சம் இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா அறிவு ஸ்தானம் 5ஆம் இடம். சரிங்களா? அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி உட்காரும் போது கொஞ்சம் லேட்டா தான் பிக்கப் ஆவாங்க. ஆனா ஒன்ஸ் பிக்கப் ஆயிட்டாங்கன்னா யாருமே தடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குரோத்தை வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனா கொஞ்சம் சோம்பல் தனத்தை மட்டும் விட்டுட்டு அன்னன்னைக்கு விஷயத்தை அன்னன்னைக்கு நீங்க முடிச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டமாக உங்களோட வாழ்க்கையில அமையும். ஸோ நான் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் 2026 ஜூனுக்கு பிறகு சனி பெயர்ச்சியினுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து நிறைய நல்ல நல்ல மாற்றங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா உறுதியா நடக்கும். சரிங்களா? நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சனி பெயர்ச்சியை முழுமையா பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா இன்னும் உன்னதமான பலன்களை உறுதியா கொடுக்கும். குறிப்பா திருமணமான பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.